ராஜஸ்தானில் நேற்று இந்திய வானூர்தி படை வானூர்தி விபத்துக்குள்ளான நிலையில் இன்று குஜராத் மாநிலத்தில் கடலோர காவல்படை உலங்கூர்தி விபத்தில் சிக்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய வானூர்தி படைக்கு சொந்தமான மிக்-29 ரக போர் வானூர்தி நேற்று ராஜஸ்தானின் பார்மர் பகுதியில் உத்தராலி என்ற வானூர்தி படை தளம் அருகே வழக்கமான பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கியது. வானூர்தி தரையில் விழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் வானோடி காயமின்றி உயிர் தப்பினார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் இன்று குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே கடலோர காவல்படை உலங்கூர்தி விபத்தில் சிக்கியது. கப்பலில் காயமடைந்தவர்களை மீட்கச் சென்ற உலங்கூர்தி கடலில் அவசரமாக தரையிறங்கிய போது விபத்து ஏற்பட்டுள்ளது. அதில் ஒரு விமானி மீட்கப்பட்ட நிலையில் கடலில் விழுந்த மேலும் 3 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உலங்கூர்தியில் உடைந்த பாகங்கள் கண்டறியப்பட்ட நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.